அகண்ட தீபம் எப்படி ஏற்றுவது? ஒரு அடி கனமான அகலமான அகல் விளக்கை எடுத்துக்கிட்டு அதை சுற்றி மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அது நிறைய நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ ஊற்றி ஒரு பெரிய பஞ்சுத்திரியோ நூல் திரியோ போடலாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணப்பலகையை வச்சு அதில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டு கொஞ்சம் பச்சரிசி அதில் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கை எடுத்து வைக்கணுங்க. இது அகண்ட தீபம் ஏற்றுதல் முறை. இந்த அகண்ட தீபத்தை நவராத்திரியினுடைய முதல் நாள் ஏற்றுறீங்க. அது தொடர்ந்து ஒன்பது நாட்கள் வீட்டில் எரிவது மிகவும் நல்லது. தீய சக்திகள், துஷ்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வெளியில ஏறி வீட்டில் சந்தோஷமும் அமைதியும் நிம்மதியும் செல்வமும் அதிகமாகுங்க.
இதன் தொடர்ச்சி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.